வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kovaikattuerumbu. கோவை மாவட்டம் சௌரிபாளையம் ஜெய் ஸ்ரீ அனுகிரக ஆஞ்சநேயர் திருக்கோயில் வளாகத்திலிருந்து. நண்பர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி மகிழ்வதில் பெருமை அடைகிறேன். நீங்கள் தர்ற ஆதரவில் தான் நான் இவ்வளோ வீடியோ பண்ணியிருக்கேன். சுமார் கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வீடியோ பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களோட ஆதரவுனால தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, இதோ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ சௌரிபாளையத்தில் இருக்கிற ஜெயஸ்ரீ அனுகிரக ஆஞ்சநேயர் ஊர்வலத்தில் தான் கலந்துருக்கோம். திரளான பக்த கோடிகள் இந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. நானும் போய் சாமி தரிசனம் செஞ்சுருக்கேன். இதோ அந்த கண்கொள்ளா காட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய கடைசி வீடியோவாக இது இருக்கும். வரக்கூடிய இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தர்ற ஆதரவில் தான் இருக்குது நண்பர்களே. தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. உங்கள் ஆதரவு என்றைக்குமே எனக்கு தேவை. சுவாரஸ்யமான நிறைய தகவலை இணைச்சிருக்கிறேன். சௌரிபாளையம், உ உடையாம்பாளையம் ஆகிய கோயிலை பற்றி
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு HanumanJayanti விழா முன்னிட்டு இருபதாவது வருஷமாக HanumanJayanti இந்த சௌரி வளத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆஞ்சநேயர் ஜிம்மு சார்பா சின்ன கோயிலாக கட்டின இன்னைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு உச்சவர் சிலை வந்து ஊர்வலமாக முன் ஒரு முன்னோட்டமாக இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குது. மத்தியான ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் நடத்தியிருக்கிறோம். இன்னைக்கு HanumanJayanti விழாவில் இன்னைக்கு ஊர் பொதுமக்கள்லாம் பங்கெடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒயிலாட்ட நிகழ்ச்சியோட இன்னைக்கு உச்சவர் சிலை வந்து திருவீதி வந்துட்டு இருக்கு.
கண் கவரும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிங்க இது. உடையாம்பாளையம் சௌரிபாளையம் பெண்மணிகள் கலந்து கொண்டு இந்த ஒயிலாட்ட நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சிருந்தாங்க. அருமையாக இருந்தது பார்க்குறக்கே, கண்கொள்ளா காட்சியாக அமைஞ்சிருந்தது. நீங்களும் அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடையாம்பாளையம் சௌரிபாளையத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வநாதர் சாமி கோயிலும் ஐயப்பன் கோயிலையும் மாகாளியம்மன் கோயிலையும் ஆஞ்சநேயர் கோயிலையும் ஒட்டுக்கா படமாக்கி இந்த வீடியோ தொகுப்பில் நான் வச்சுருக்கிறேன். வாய்ப்பளித்த கோயில் நிர்வாகத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் நன்றி பாராட்டிக்கிறேன்.
செல்விமா மாறுதே.
ஊர்வலமானது பார்த்தீங்கன்னா உடையாம்பாளையம் மெயின் ரோட்டு வழியாக வந்து இப்போ வந்துட்டுருக்கு. நண்பர்களே, உடையாம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த விஸ்வநாத ஈஸ்வரர் திருக்கோயில் வளாகத்தை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜகோபுரம் ஒன்று இருக்குதுங்க. காண கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த காட்சியை நான் உங்களுக்கு படமாக்கி தொகுத்து வழங்குறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். இதோ ஒரு சில வார்த்தைகள் நம்ம குருக்கள் பேசுவார், அதை கவனமாக கேளுங்க. சாமி வணக்கம். ஒரு சில வார்த்தைகள் அப்பாவை பற்றி பேசுங்க சாமி.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. ஸ்ரீ விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் இருக்கிறவரா நமது உடையாமலை திருவூரிலே காசி விஸ்வநாதர் பெருமானாக நமது சிவபெருமானாவது எழுந்தருளி உள்ளார். கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடங்களுக்கு மேலாக இங்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு பல நல் வினைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். அனைத்து செல்வங்களையும் அருளிக் கொண்டிருக்கிறார். விசாலாட்சி அம்மையும் உடன் அமர்ந்திருந்து பெருமான் திருவருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். இங்கே வருவோர் அனைவருக்கும் குழந்தை பேறு நல்கியும் கல்வி செல்வத்தையும் தந்து மக்கள் செல்வத்தையும் தந்து நல்ல அருளையும் தந்து கொண்டிருக்கின்றார். பெருமான் மிக அனுதினமும் காலை எட்டு மணி அளவிலே காலசந்தி பூஜையும் மற்றும் அன்னதானங்களும் நிகழ்ச்சியும் எல்லா நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிவபெருமானுக்கு என்னென்ன அபிஷேகம் நடைபெறுமோ அத்தனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சங்கபிஷேகம், பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, அமாவாசை அனைத்து விழாக்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து பெருமான் திருவருள் பெற வேண்டுகிறோம்.
நன்றி சாமி, நன்றி.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
தென்னாட்டவருக்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணே ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே தன்னாடுடைய எந்தாய் போற்றி, கைலைமலையானே போற்றி. ஓம் நமோ சரணிவேல் தாயே.
இது ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி நிகழ்வு தாங்க இது. நகர்வலம் வந்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வந்து இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பனுக்கு பூஜை நடக்குது. அதை வந்து தரிசனம் பண்ணுறாரு நமது ஆஞ்சநேய பெருமான். பக்த கோடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தோட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அழகிய பெண்மணிகளோட ஒயிலாட்ட நிகழ்வு இங்கேயும் அரங்கேறிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ மாகாளியம்மன் உடையாம்பாளையத்தில் அமைச்சிருக்குது இந்த திருக்கோயில். பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு சில வார்த்தைகள் அம்மனை பற்றி ஐயா.
ஆ. இந்த உடையாம்பாளையத்தில் இருக்கிற எழுந்தருளி இருக்கிற மாகாளி அம்மன் இது. இந்த மாகாளி அம்மன் இருக்கிற வந்து அஹ், குழந்தை வரம் இல்லாதவங்க குழந்தை வரம் கேட்குறாங்க. திருமண தடையில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீக்கி நிற்குது. குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்குது. தொழில் வளர்ச்சி கொடுக்குது. அப்புறம் குழந்தைங்க பயந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து துண்ணூறு பிடிச்சி கொடுக்குது. மிகப்பெரிய சக்தியாக இந்த மாகாளி அம்மன் விளங்குதுங்க. எல்லாருமே அமாவாசை பூஜை, மார்கழி பூஜை, எல்லா சிறப்பு பூஜையும் சிறப்பாக நடக்குது.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
ஊர்வலமானது பார்த்திங்கன்னா கோயில் வளாகத்தை வந்தடைஞ்சதுங்க. ஊர்வலத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து காட்சி அளித்தார் நமது ஆஞ்சநேயர் பெருமான். அது மட்டும் இல்லாமல் பிரசாதங்களும் வழங்கப்பட்டதுங்க. ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு நன்றி.
ஆஞ்சநேயாய நமோ நமः. ஓம் வாயுபுத்ராய நமः. ஓம் கவீஸ்வராய நமः. ஓம் மகாகாயாய நமः. ஸ்ரீ ராமதூதாய நமः. மகாபத்ராய நமः. மரணியாய நமः. ஆஞ்சநேய சுவாமினே நமः. ஸ்ரீ அனுகிரகாஞ்சநேய சுவாமினே ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமோ நமः. ஸ்ரீ ராம ராமாய ஜெய ஸ்ரீராம் ஜெய ஸ்ரீராம் ராமாய ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமினே நமः. அனுகிரகாஞ்சநேய சுவாமினே நமः.
சாமி, ஒரு சில வார்த்தைகள் சாமியை பற்றி, சாமியோட வரலாறு, தோற்றம்.
நமது ஆலயம் இந்த ஆஞ்சநேய சுவாமி சந்நிதி வந்து சௌரிபாலத்தில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்தில் இந்த கோவில் இருக்குதுங்க. ஆனால் இப்போ இருபது வருஷமாக கும்பாபிஷேகம் பண்ணி சிறப்பாக சனிக்கிழமை அபிஷேகம் நடக்குது. ஸ்ரீ அனுக்கிரக ஆஞ்சநேய சுவாமி இங்கே ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேய அன்னைக்கு நல்ல சிறப்பு வழிபாடுகள், காலையில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ ஆஞ்சநேய ஹோமம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சிறப்பாக இருக்குது. காலையில் பூஜை நடந்துட்டு இருக்கு, வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. எல்லா பக்தரும் வந்து கலந்துக்கிட்டு ஆஞ்சநேய சுவாமி பரிபூர்ண ஆசீர்வாதம் சொல்லி எல்லாம் வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு ஜெய். நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோபால ஹரே. நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே. ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. கோவிந்த ஹரே ஜெய ஜெய கோபால ஹரே. கோவிந்த ஹரே ஜெய ஜெய கோபால ஹரே.
கோவிந்த ஹரே ஜெய ஜெய கோபால ஹரே கோவிந்த ஹரே.
சிறப்பான தரிசனம் பெற்றங்க. இந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கடைசி வீடியோவாக இருக்குது. ஆசீர்வாதம் வாங்கிட்டு HanumanJi கிட்ட வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எப்படியும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களை நீங்கள் பதிவிட்டால் மட்டும்தான் எங்களோட வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Kovaikattuerumbu. நன்றி, வணக்கம்.